Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Nadu ஏ எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த பரபரப்பான ப்ரெஸ் மீட் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த ப்ரெஸ் மீட்டோட அவுட்கம்ஸை பற்றியே, அந்த ப்ரெஸ் மீட்டில் என்னென்ன விவாதங்கள் நடந்தது, என்னென்ன பேச்சு நடந்ததுன்னு பற்றி தான் Tamil Nadu முழுவதும் இப்போது டிஸ்கஷனாக இருக்குது. நேயர்களே, நம்மளுக்கு எல்லாம் தெரியும், Tamil Nadu பாஜக தலைவர் annamalai அவர்கள் மிக மிக கடுமையான பிரச்சாரத்தை தேர்தல் காலத்தில் முன்வைத்திருந்தார். கிட்டத்தட்ட annamalai அவர்கள் ஜெயிப்பாரா மாட்டாரான்றது Tamil Nadu லெவலில் மட்டும் கிடையாது, ஆல் இந்தியா லெவலில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வெற்றி அப்படின்றது தமிழகத்தில் பாஜகவுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு மிக முக்கியமானது அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதாவது annamalai அவர்களுடைய வெற்றிக்காக மட்டுமே பாஜகவினர் செயல்படுறாங்க, மற்ற தொகுதியெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை, annamalai கிட்ட மட்டும்தான் எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. அதே சமயம் annamalai அவர்களை தவிர்த்து பல தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, இல்லை குறைந்தபட்சம் இரண்டாவது இடம் வந்துடும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம். நம்மளுடைய அனாலிசிஸ்லேயே பல தொகுதிகளில் இரண்டாம் இடம் வருவதற்கு பாஜக வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோம். ஒரு சில தொகுதிகளில் வேலூர் போன்ற ஒரு சில தொகுதிகள், திருநெல்வேலி போன்ற தொகுதிகளிலும் பாஜக வெல்வதற்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வெல்லவில்லை என்றாலும் நாம் பல தொகுதிகளில் கணித்தது போல ரிசல்ட் வந்து திமுக சொன்ன தொகுதியெல்லாம் ஆப்வியஸ்லி திமுக வந்து விட்டது. அதிமுக சொன்ன இடத்தில் கொஞ்சம் நேரம் அதிமுக போட்டி கொடுத்து இரண்டாம் இடம் வந்திருக்கிறது. குறிப்பாக பாஜக எந்த இடத்துலெல்லாம் இரண்டாம் இடம் வரும், வரத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோமோ அது கரெக்டாக வந்துருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டோட முக்கியத்துவம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள்கிட்ட முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு வந்து நினச்சிருந்தாங்க. பாஜக இந்த பெர்ஃபார்மன்ஸ் இப்படி குறைஞ்சிருக்குது, இந்த பெர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுவீங்களா மாட்டீங்களா, இல்லை annamalai அவர்களுடைய எதிர்காலம் எந்த வகையில் இருக்க போகுது அப்படின்றதான் நிறைய பேருக்கு கேள்விக்குறியாக இருந்தது. ஆக்சுவலாக இது எப்படி இருக்குன்னா, அந்த 60 மார்க்லேருந்து ஒரு 80 மார்க் வாங்கின பையன்கிட்ட போயிட்டு போச்சு நீ வந்து 100 மார்க் வாங்கலை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து அப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத பெர்ஃபார்மன்ஸ் படி annamalai அவர்களே அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, எங்களெல்லாம் பார்த்து நோட்டா கட்சி, நோட்டாக்கு கீழே இருக்கிற கட்சி 3% கட்சின்னு சொன்னீங்கன்ட்டு. ஆனால் அதே ப்ரெஸ்ஸு அதே மீடியா வந்து இன்றைக்கி annamalai அவர்கள்கிட்ட என்ன கொஷின் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் 15% ஓட்டு வாங்குவீங்க, 20% ஓட்டு வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் அது வரவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. 3% கட்சியாக ஒதுக்கப்பட்ட பாஜக இன்னைக்கு 11% கட்சியாக வந்திருக்கிறது. நிச்சயமாக மக்கள் மனதில் இடம் பிடித்து அந்த ஜஸ்ட் ஒரு ஃபீலிங்காக இருந்த பாஜக அப்படின்ற ஒரு ஃபீலிங்காக இருந்தது வாக்குகளாக வீட்டை விட்டு வெளியில் வந்து வாக்குகளாக மக்கள் போடுற அளவுக்கு annamalai அவர்கள் பாஜகவை வளர்த்திருக்கிறார் அப்படின்றது தான் உண்மை. இது சீட்டுகளாக இன்னும் பாஜகவிற்கு கன்வெர்ட் ஆகலை அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த அலையன்ஸ் ஃபேக்டர் அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
annamalai அவர்களும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார், அது மக்களுக்காகவும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். கொஞ்சம் எலாபரேட்டாக பிரேக் பண்ணி 2014 வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் அவர்களுடைய இடம் எது அப்படின்னு காண்பித்து கொடுத்த தேர்தல் அப்படின்னு பார்க்கலாம். 2014 அதிமுக மட்டும் விலக்கி வச்சிருவோம். காரணம் என்னவென்றால் மோடியா அல்லது லேடியா நான் தான் பிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் சந்தித்தாங்க. ஆப்வியஸாக அவங்க அடித்து தூக்குனாங்கன்னு தான் சொல்லணும். 42% ஓட்டு வாங்கினாங்க. ஆனால் மற்ற கட்சிகளோட நிலைமை, காங்கிரஸ் தனியாக நின்றது, திமுக மற்றும் விசிக மட்டுமே ஒரு கூட்டணியாக, கிட்டத்தட்ட திமுக தான், திமுக தனியாக ஒரு கூட்டணியாக நின்றது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தனியாக நின்றது. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், திமுக வந்து எந்தெந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் சேர்த்து கொண்டிருக்கிறதோ அந்தந்த கட்சிகள் எல்லாம் தனியாக தனித்தனியாக நின்று தங்களுடைய பலம் என்ன அப்படின்றது காண்பித்த ஒரு எலெக்ஷன். அந்த எலெக்ஷனில் வந்து திமுக கிட்டத்தட்ட ஒரு 25 ஓட்டு, 25-26% ஓட்டோட அது முடங்கிக் கொள்கிறது. திமுக 25 ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது அது எந்த விதமான கூட்டணியும் இல்லாமல் தனித்துவமாக பெற்ற ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது நம்ம புரிந்து கொள்ளலாம். காங்கிரஸ் அது ஒரு பீக்கான ஆன்டி இன்கம்பன்சி பீரியடில் நடந்த ஒரு எலெக்ஷன். காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்னு மோடி எல்லாம் இது வச்சிருந்தார், முழக்கம் வச்சிருந்தார். அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு 4.5% ஓட்டு வந்து வாங்குது. ஸோ இதுதான் இவங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது. ஆனால் இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திமுகவே உதயசூரியன் சின்னத்தில் நின்று கிட்டத்தட்ட 25-26% ஓட்டு தான் வாங்குது. ஸோ திமுகவோட வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குது அப்படின்றது பார்க்கணும். அதை பாஜக கைப்பற்றி இருக்கிறதா இல்லையான்றதும் தனி விவாதமாகவே நம்ம வந்து வச்சுக்கலாம். வேறஸ் annamalai அவர்கள் அந்த 3% பார்ட்டி அப்படின்றத 11% இரட்டை இலக்கத்தில் கொண்டு வந்திருக்க. இன்னும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் 1971 காமராஜர் அவர்கள் உயிரோடு இருந்தபோது சந்தித்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதத்தை வாங்கியிருந்தது. அதற்கு பிறகு அந்த தேசியத்தன்மை, தேசத்தன்மை, நேஷனலிசம் ஃபீல் வைத்திருந்த ஒரு தலைவர் வந்து காமராஜர் அவர்கள் இருந்தபோது வாங்கியதை இப்போதான் வேற ஒரு கட்சி திமுக அதிமுக தவிர்த்து ஒரு கட்சி வந்து இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் வாங்குகிறது அப்படின்னா அது பாஜக தான் அதை சாதித்து இருக்கிறது. ஸோ தேசத்தன்மை, தேசியத்திற்கான, குறிப்பாக தேசிய கட்சிக்கான தேடல் தமிழகத்தில் இருக்கிறது அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த இடத்தை காங்கிரஸ் வைத்திருந்த அந்த இடத்தை பாஜக பிடித்திருக்கிறது அப்படின்றது தான் இந்த எலெக்ஷனோட அனாலிசிஸாக நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அண்ட் மிக மிக முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பேசியாகணும். அதிமுக கடந்த தேர்தலில் வாங்கினது, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் வாங்கினது கிட்டத்தட்ட 19% வாக்குகள். இந்த முறை 20 to 21 அதுக்கு இடைப்பட்ட ஒரு சதவீதத்தில் ஒரு 21 வச்சுக்கோங்க, அந்த 21% வாக்குகளை அதிமுக வாங்கியிருக்கிறது. ஸோ அதிமுகவுடைய கோர் வாக்கு வங்கியை தான் உடைக்க வேண்டும்னு பாஜக செயல்படுவதாக குற்றச்சாட்டு வைத்தார்கள். அதிமுகவிலிருந்து பாஜக பிரிந்து வந்து விட்டதால் அதிமுகவுடைய வாக்குகளை பிரித்துவிட்டு பாஜக மற்றும் தனியாக நின்று அந்த வாக்குகளை அள்ளியதால் திமுக ஜெயித்து விட்டது அப்படின்ட்டு ஒரு அனாலிசிஸ் சொல்றாங்க. ஆனால் நேயர்களே, நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் 2019 நடந்தபோது திமுக தனியாக உதயசூரியன் சின்னத்தில் பெற்றது 35% கிட்டத்தட்ட 33, 34, 35ன்ற ரேஞ்சு வச்சுப்போம். இந்த முறை அது 26ஆக வந்திருக்கிறது. அதே சமயம் பாஜகவுடைய வாக்கு வங்கி அவங்க வந்து ஒரு 8%, 9% குறைஞ்சிருக்காங்கன்னு திமுக வச்சா பாஜக 2%லேருந்து 11%, 9% ஏறி இருக்கிறது. கூட்டி கழிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட திமுகவுடைய கோர் வாக்கு வங்கி எவ்வளோ குறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு பாஜக ஏறி இருக்கிறதுன்றது ஒரு ஆச்சரியமான அனாலிசிஸாக நம்ம வந்து பார்க்குறோம். அதிமுகவுடைய வாக்கு வங்கி 2% கூடியிருக்கு. ஸோ திமுகவின் எதிர்ப்பு வாக்கு திமுகவில் இருந்தே உடைக்கப்பட்டு பாஜக பக்கம் வந்து இருக்கிறதுன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அதிமுக வாக்குகள் 19%லேருந்து 21%ஆக உயர்ந்திருந்தாலும் பாஜக அதில் பெரிய அளவுக்கு ஓட்டை போட முடியலன்றா. ஏன்னா நம்பர்ஸ் நம்ம வந்து நம்பர்ஸ் வச்சு பேசணும், சித்தாந்த ரீதியாக இருக்கட்டும், இல்லை உனக்கு பிடிக்குமா உனக்கு பிடிக்காதான்றதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் that, திமுகவுடைய வாக்கு பர்சன்ட்டு 9-10% குறைஞ்சிருக்குது. பாஜகவோட வாக்கு சதவீதம் 9% ஏறி இருக்குது. ஸோ நேச்சுரலாக ஒரு வாக்காளர் என்ன நினைப்பாங்கன்னா, திமுகவுடைய ஓட் பர்சன்ட் அப்படியே எடுத்து பிஜேபியில் ஒரு 10% நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே இனிமேல் வரும் தேர்தல்களில் அதிமுகவும் பாஜகவும் ஒருவேளை சேர்ந்தால் அந்த மியூச்சுவல் வாக்கு ப்ளஸ் திமுகவிலிருந்து இவ்வளோ பெரிய சங்கான வாக்கு வந்து annamalai அவர்கள் பிரித்திருக்கிறார் அப்படின்னு தாராளமாக இனிமேல் பாஜக வந்து கிளைம் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா நம்பர்ஸ் என்றுமே பொய் சொல்வதில்லை. அதிமுகவினுடைய கோர் வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் தான். ஆனால் அதிமுகவுடைய வஸ்டான பெர்ஃபார்மன்ஸில் கிடைத்த அந்த 19% வாக்கு வங்கி அப்படியே இன்டாக்டாக இருந்து ப்ளஸ் இன்னும் 2% வாக்கு வந்திருக்குது. ஆனால் பாஜகவுக்கு 9% கூடியிருக்கும். அதே சமயத்தில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் 9% குறைஞ்சிருக்குது. ஸோ திமுகவின் கோர் ஓட் பேங்க்ல மிகப்பெரிய ஓட்டையை போட்டியிருக்கிறது பாஜக. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் திமுகவின் கோட்டையான சென்னையிலும் பாஜக இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் நின்ற தொகுதியில் கூட அவரை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியிருக்கிறது. 12 தொகுதிகளில் மொத்தமாக அதிமுகவை இரண்டாம் இடத்திலிருந்து நிராகரிக்கப்பட்டு அந்த இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது பாஜக. இப்படியெல்லாம் பார்க்கும்போது திமுகவிற்கு மாற்று சக்தி அப்படின்றத பாஜகவை மக்கள் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு விவாதத்தை annamalai அவர்கள் பாசிட்டிவாக இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ annamalai அவர்களுடைய கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது, annamalai இனிமேல் தலைவராக தொடர்வாரா மாட்டாரா, இதே போன்ற அதிரடியான பிரஸ் மீட்கள் நம்மளுக்காக வருமா வராதா அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். அதற்கு காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் ஒரு விஷயம் நன்றாக புரிகிறது, annamalai ஒரு டார்கெட் வச்சிருந்தாரு. இந்த முறை அந்த டார்கெட் ஃபெயில் ஆகியிருந்தாலும் தன்னுடைய இலக்கு உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்ற மாதிரி வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்ற மாதிரி அவருடைய டார்கெட்டையே வந்து ஹையாக தான் வச்சிருக்காரு. நம்ம எல்லாமே எதிர்பார்ப்பது ஒருவேளை பாஜக இதே மாதிரி ஃபோர்ஸில் வந்து போனாங்கன்னா ஒருவேளை 2026 எதிர்கட்சியாக வந்து விடுவார்களோ அப்படின்ற ஒரு விவாதம் மக்கள் மனதில் இருக்கும். இந்த சமயத்தில் அவங்க 2026 எதிர்கட்சி தான்ப்பா, 2031 தான் அவங்க ஆட்சி பிடிக்கிறத பற்றி பார்ப்பாங்க அப்படின்னு எல்லாருமே பேசினுக்கிற சமயத்தில் நான் நினச்சா ஹையாக தான் நினைப்பேன், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி 2026 நாங்கள் ஆட்சியே பிடிப்போம், அது ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கும், எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்க விடாமல் பண்ணுவோம், அது ஒரு கூட்டணியை வைத்து நாங்கள் ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய எண்ணம் உயர்வாக இருக்கிறது, அவருடைய எண்ணம் நிறைவேற வாழ்த்துக்கள். பட் தமிழக அனாலிசிஸை பொறுத்தவரை நாம் இன்டர்பிரேட் பண்ணுறது தான், திமுகவின் கோர் வாக்கு வங்கியை உடைத்து பாஜக தன் பக்கம் பல வாக்காளர்களை ஈர்த்திருக்கிறது. அதிமுக கோர் வாக்கு வங்கி அப்படியே இன்டாக்டாக இருந்து 2% முன்னேறி இருக்கிறது. ஸோ திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜக பக்கம் அணிதிரள்கிறதோ அப்படின்ற ஒரு கொஷின் வருது. அண்ட் அதிமுக பாஜக இணைந்தால் அது நிச்சயமாக திமுகவை ஓரம் கட்டி விடுமோ அப்படின்ற கேள்வியும் இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் நாம் சந்திப்போம். நன்றி.